போப்பா விளையாடுமா, போமா விளையாடுமா, ஒன்றும் சொல்லப்பட போ, விளையாடு போ, விளையாடு போ, விளையாடு போ, ஒன்றும் சொல்லப்படாமா, விளையாடு போ, விளையாடு, சந்தோஷமா விளையாடு,
அப்பா பாப்பா பா. நீ தான் முதல் டைம் விளையாடுத, ஒன்றும் சொல்ல மாட்டோம், விளையாடு.
விளையாடு தங்கம், விளையாடுமா விளையாடுமா விளையாடு, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அம்மா, விளையாடு, நீ விளையாடு, அம்மா வாங்கி தரேன், விளையாடு விளையாடு.
மீனு மீனு இந்தா அண்ணனுக்காக வாங்கி தந்துட்டேன், விளையாடு. இன்னும் விளையாடு மீனு.
ஆ விளையாட ஆரம்பிச்சிட்டேன். ஆ ஆ மீன் பிடி பிடி, தூக்கு தூக்கு தூக்கு.
ஆ விளையாட மீனு தூக்கு. ஸ்மெல் பண்ணாத மீனு, புடி மீனு.
ஏம்மா விளையாட ஆரம்பிச்சாம நிப்பாட்டிட்ட? அவங்களுக்கு என்ன சொன்னாலுங்க? இல்லை பிள்ளைய தடிச்சு சேர்த்துக்கோங்க, மீனை சேர்த்துக்கோங்க விளையாட்டுக்கு.
ஏம்மா கேரளா சுசுகா ரெண்டு பேர் தான் விளையாட முடியும்.
இல்லை மூணு பேர் விளையாண்டாங்கல்ல, மீனாட்சி ஏன் போயிட்டேன்னு தெரியல.
இல்ல கேரளா கூட மீனாட்சியும் விளையாடணும்னு ஆசைப்படுதா?
ஆமாம், சுஸ்கா சேர்த்துக்க மாட்டா.
ஆனா கேரளா சுசுகா கூட விளையாடணும்னு ஆசைப்படுதா? சுசுகா யார் கூட விளையாடணும்னே ஆசைப்பட மாட்டுக்கா.
சுசுகா ரவுடி ரங்கம்மா. ஏண்டி கண்ணே எங்கே போற மீனா? தண்ணி வேணுமா? சூச்சுவா.
இன்னும் மழை பெய்யுமா, வெளியே போகாத போகாத. தோட்டத்துல துணியை வச்சு என்னெல்லாமா அழக வைக்கிறாங்க.
நல்ல நல் நல்ல நைட்டி துடைக்கிறதுக்கு வேணும்னு கொடுத்தா நீங்கள் கிழிக்க வச்சுருக்கீங்க. ஆ கதை திறக்காதப்பா, சுஸ்கா வெளில ஓடிடுவா, அவங்க போக மாட்டாளுங்க. இந்த சின்ன கழுதை வெளியில் போய் ரெடியாக நிற்கும். மழை பெய்யுது பாரு, மழை பெய்ய போகக்கூடாதுல்ல.
அம்மா அங்க பாரும்மா, அம்மு பண்ண த தப்புனால அம்முடைய வீடே நாசமாக்கிட்டா.
ஐயோ தக்காளி தக்காளி காலையில் கேரட்டு நினச்சி தக்காளி தூக்கிட்டு வந்து பாதி கடிச்சு ஆ விழுந்தாச்சு.
தக்காளியா?
ஒரு பைத்தியம் பாது, விட்டுரு, அதில் ஒன்றும் பண்ணாத, விளையாடுங்க.
ஏம்மா இதே மாதிரி இரும்புல இருக்கா, இந்த கையிலேயே இந்த கையில இரும்பு கையில் இருக்கா.
இந்த க இதில் படுக்க நல்லா இருக்கும் போலடா, அது முதுகு சொரியும் போது நல்லா சொரிஞ்சிக்கலாம்ல, தொட்டில் மாதிரி இருக்கு பாரு.
அப்ப எதுக்கு கவி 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 பிக்கா?
தெரியாதுல்ல சின்ன பிள்ளைல அது.
சின்ன பிள்ளையா? சின்ன பிள்ளையா இருபது வயசு பாட்டிமா.
ஐ டூ இயர்ஸ் எத்தனை வயசான இந்த குழந்தை. க அம்மா தெரியலையா உனக்கு? ஆ
முன்னாடி கை காமிக்கணும், கவி கடிக்க மாட்டா. இப்போ அப்படியே சொல்லி
முதல்ல மாதிரியே இருக்கால்ல. ஆ அப்படின்ட்டு
அம்மா அவங்க சுசுகா முன்னாடி இப்படி கையை காமிச்சிக்கணும். அப்புறம் என்ன பண்ண, ஆ அவ ஸ்மெல் பண்ணுவாளா, அப்புறம் கடி விட்டா ஒன்றும் சொல்ல மாட்டா.
ஸ்மெல் பண்ணிட்டு ஸ்மெல் பண்ணிட்டே கடிக்க மாட்டேன்.
இதுவே சுகா இப்படி உளுந்து உண்மைக்கிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு
படுத்து ஓ மீனா வெளியில போகணுமாடா?
இப்ப பண்ண அம்மா அம்மா இப்ப பண்ண கடிக்க வந்துட்டா.
இல்லை இங்கே பாரு, கடிச்சேன்னு வச்சுக்கோ யாரையாச்சும் ரெண்டு பூசை தான் ஞாபகம் வச்சுக்கோ, பல்லு படாமல் விளையாடணும்.
அவ அவளுக்கு பல்லு பண்ணணும்லாம் நம்ம அவள்கிட்ட பர்மிஷன் வாங்கணும் மேடம்கிட்ட. இப்போ இப்படி இப்படி கேட்காம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா இப்போ வாயை உள்ள விட்டுருக்கா.
விட்டுரு. அவள் தெரிஞ்சு பண்ண மாட்டேக்காடா, தெரியாமல் பண்ணிடுதாடா. அது விளையாட்டு குஷியில் அது நம்மளை கையும் தெரிஞ்சிக்க மாட்டேக்கு.
சுகா கை கை அண்ணன் கை பண்ணி விடுறேன்.
அதுக்காக ரொம்ப ஃபீல் பண்ணுறா. தெரியாமல் பல்லு பட்டா கூட ஃபீல் பண்ணி மூஞ்சி தூக்கி வச்சுட்டே உட்காந்துருக்கா. கவலைப்படுறா பல்லு பட்டுட்டேன்ட்டு.
ம் நல்லா இந்த பெட்டோட கெட்டி போட்டுடணும். ஸ்டார்ட் இருந்தா
அதுக்கு அவ்வளோ ஒரு குஷிடா அந்த கட்டில் மேலே. ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல. அண்ணனுக்கு thanks சொன்னியா நீ?
Thanks சொல்ல விதத்தை பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எப்படி பிச்சு போட்டு தேங்க்ஸா?
எப்படி உருளுது பாரு.
கஷ்டப்பட்டு இந்த வாட்டையை அடிச்சா வாழை பிக்கா. இது ரொம்ப ஸ்ட்ராங்கானது. கட்டிலுக்கால் வச்சே பிக்க முடியாது, பல்ல வச்சு பிச்சு போட்டிருப்பா.
ஆமாம்,
கட்டிலுக்கால் வச்சு பிக்க முடியல.
நீ ஏறணுமாம்மா கேராக்கு?
பக்கல் என்னால ஏற முடியாது, வாட்ட வாட்டையா இருக்கும்.
கால் மாட்டிக்கிட்டு. அது குட்டிலேருந்தே பழகிடுச்சு, அதனால பிரச்சனை இல்லை அவளுக்கு.
ஆமா நீ கேளா, உன் உடம்புல ஒரு கீழே பட்டாலும் நீ அழுவ.
மீனாட்சி ஏற மாட்டா.
அவ கீழே என்ன எவ்வளவு மிதி அடி வாங்கினாலும் சூடு சொன்னா ஒன்றும் இல்லை.
சும்மா கன்னு மாதிரி இருப்பா. கன் சூடு சொல்லலாம் என் பிள்ளைக்கு நிறைய இருக்குது. சூடு சொல் எப்படி தெரியுமா? அது திட்டுனா கிட்டக்க வரவே வராது தெரியும்ல. அம்மா ஏதாவது திட்டிட்டேன்னா மூஞ்சி தூக்கி வச்சுட்டே உட்காந்துருப்பா. சூடு சொல்லலாம் அதிகமாக உண்டு இவளுக்கு. சூடு சொன்ன இல்லைங்காடா அவனை பார்த்து.
அடிச்சா
நம்மளோட நிறைய சூடு சொன்ன அதிகமாக இருக்குது. சொன்னெல்லாம் அதிகமாக உண்டு.
சுசுகா மழை பெஞ்சுது, அதனால சாரி சுசுகா மழை பெஞ்சுது, அதனால தான் காலையில் போய் பிடிக்க முடியல ரொம்ப. இந்தா
இவருக்கு எறும்பு ஒரு பிடிக்கிற ஒரு ஆள், ஊட்டி விட ஒரு ஆள். ஆ மகாராணி மகாராணி இப்படி தாங்கிட்டே இருப்பாங்க இந்த மகாராணியை.
ஆமாம், விட்டு விட்டுலன்னா கடிச்சு வச்சுடுவா. தாங்கலாம் வேண்டாம், எறும்பு கொடுத்தாலே வாங்கிப்பா. இந்த மகாராணி
இந்த அம்மாக்கு எல்லாம் தாங்கணும். த்ரீ டைம்ஸ் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் இந்த அம்மா வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம். இந்த பாப்பா நல்ல பாப்பா, அதுவும் சாப்பிடுது எறும்பு.
எறும்பு எல்லாரும் சாப்பிடுவாங்க, ஆனா என்ன மீனாட்சி சாப்பிடுவான்னு தான் தெரியல.
இல்லைம்மா சாப்பாடு சாப்பாடு வைக்காம என்ன இப்போ தானே காலைல விடிஞ்சிருக்கு. வெடி சாப்பிட்டாச்சு இல்லை?
பெடிக்கிட்டு போட்டீங்களா?
வச்சாச்சு.
உங்களை யாருமோ பெடிக்கலாம் போட சொன்னா அவசரத்துக்கு போடுவாங்கன்னு வச்சிருந்தோம்ல.
கொஞ்சம் தாண்டா கொடுத்தேன், நிறைய கொடுக்கல. கொஞ்சோண்டு ஆசைப்பட்டுதாங்களே, நம்மள மாதிரி தானே.
ஏம்மா சுசுக்கானா டப்புன்னு கையை வாய் இப்படி கையை இப்படி வச்சிருக்கேனா?
வீட்டில் பண்டம் இருந்தால் பண்ட பண்டம் கேட்பீங்கள. அச்சு தான் கொடுத்தேன்.
அம்மா சுசுகானா இப்படி கையை இப்படி கொடுக்கேன்.
ம் ம்
ஆ வா கையை எலும்பு கையில் வச்சு கொடுக்கேன்னு பார்த்துக்கோங்களேன். இப்படி எலும்பு வேற ஒன்று, ஒரு எலும்பு வர மாட்டுக்கு.
எங்கே போய் உருண்டுட்டு இருந்த மண்டப்பில் தூசி முடியாது போற கட்டிலுக்கல்ல முடியாச்சுக்கலா.
ஏம்மா இங்கே பாருங்கம்மா. ஏம்மா இது வேணும் எனக்கு கையில் இதை வச்சு சுசுகாட்டை கொடுக்கேன். கையில் எலும்பு வச்சிருக்கேனா வாங்க வாங்கம்மா.
காட்டுற ம் காட்டு காட்டு எறும்பே காணுமே.
ம்
ம் தேர்டு ஃபேமிலியில்
ஒரு எலும்பு இருக்கா சுசுக்காட்டை கொடுத்தா சுசுகா அவள் நல்லா பார்த்து தான் சாப்பிடுவா.
பெட்ஷீட்லாம் வெளியில் கா வெளியில் காய போடணும்.
இதுவே கேளாவ பாவாங்க வாங்க. இப்போ அதே இன்னொரு எலும்பு எடுத்து எடுத்துருக்கேன்.
என்னைக்கு மழை விடும்?
சரிக்கா மாமா.
வெயில் அடித்தாலும் கஷ்டமாக இருக்குது, மழை பெஞ்சிட்டே இருந்தாலும் கஷ்டமாக இருக்குது. என்ன சுஸ்கா பண்ண நம்ம? உன் எறும்பு ஃபுல்லாக பெய்யிருக்கும் மழையில், எல்லா எறும்பும்.
மா இப்போ கேளாவ பார்க்கலாம்.
இருடா, என் குழந்தைய பார்த்துட்டு வரேன்டா. செல்ல குழந்தைய காலே மாட்டிருக்கு, எடுத்துகிட்டு வரல.
எடுத்துட்டு வா. இவன் இங்க வாமா. இதுவே கேளா தான் என்ன பண்ண, நல்லா உத்து பார்த்து தான் சாப்பிடுவா.
என்னது?
ஏம்மா.
ஆ.